Peranbu serial September 20 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்திக் சண்மதி ரெண்டு பேரும் மறுவீடெல்லாம் முடிஞ்சு திரும்பவும் ராஜிமாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது ஒரு இடத்துல கார்த்திக் காரை நிறுத்தி, சண்மதி நீ பேசாமல் பின்னாடி போய் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்ல, ஏங்கிறாங்க சண்மதி. அது ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்லேயே உன்கிட்ட நான் கொஞ்சம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தெரியும் அது உனக்கு பெரிய தர்ம சங்கடமாக இருந்திருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அவங்களுக்காக தான் இப்போ நீ என் கூட முன்னாடி சீட்டில் உட்காந்துட்ருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உன்னை எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இதை எப்பவுமே மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், ராஜிமா குணமாகிற வரைக்கும் இப்படியே இரு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி பின்னாடி சீட்டில் போய் உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. மங்கை கொடுத்து அனுப்பிச்ச பேகு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து உள்ள வர கரெக்டாக ராஜிமா வராங்க. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இதெல்லாம் அம்மா உங்களுக்காக கொடுத்து அனுப்பிச்சாங்க ராஜிமா, எல்லாருக்கும் இதில் ட்ரெஸ் இருக்குது, அதுலேயும் அம்மா உங்களுக்காக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, சரி சண்மதி ரெண்டு பேரும் இதையெல்லாம் கொண்டு போய் சாமி ரூமில் வைங்க, நாளைக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, அதனால பூஜை பண்ணிட்டு எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸை கொடுத்துடலாம் அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. கார்த்திக் சண்மதி ரெண்டு பேருமே அவங்க சொன்ன மாதிரியே கொண்டு போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு வராங்க. அப்போது அமுதா ஆர்த்திக்கிட்ட, இந்த சண்மதியை எப்படியாச்சும் இந்த வீட்டில இருந்து அனுப்பிடணும்னு பார்த்தா வர வர ரொம்ப நெருக்கமாயிட்டே போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு அமுதா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, அம்மா வானதி மாதிரி சண்மதி கிட்ட பாசத்தை காட்டியெல்லாம் எதையுமே பண்ண முடியாதுமா, அவ ஏதோ அத்தைக்காக தான் இங்க இருக்கா, அது எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு ஆர்த்தி சொல்லிட்டு இருக்க, எப்படி இப்படி சொல்ற அப்படின்னு அமுதா கேட்க, அது இல்லம்மா ரெண்டு பேரும் வரும்போது நானும் பார்த்தேன், அவங்க வரும்போது நான் மாடியில் நின்றுட்டு இருந்தேன். அப்போது சண்மதி காரில் பின்னாடி சீட்டில் தான் உட்காந்துட்டு வந்தா. ஒருவேளை ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருந்தால் முன்னாடி சீட்டில் தானே உட்காந்துட்டு வந்திருக்கணும், ஆனால் அவங்களுக்குள்ள அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, என் பொண்ணுனா பொண்ணு தான், இந்த வீட்டுக்கு என் பொண்ணு தான் ராணியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததாக கார்த்திக் சண்மதி மறு வீட்டில் பேசினது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்கள கிராஸ் பண்ணி ஜீவா போக கார்த்திகை பார்த்துறாங்க. உடனே பக்கத்தில் வந்து உட்காந்து, என்னாச்சுன்னு ஏன் இப்படி இருக்க, உன் முகந்தா சிரிச்ச மாதிரி இருக்கே தவிர ஆனால் உன் பேச்சில் ஏதோ வருத்தம் தெரியுது, என்னாச்சு, எதா இருந்தாலும் என்கிட்ட வெளிப்படையாக சொல்லுன அப்படின்னு ஜீவா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, ஆஃபீஸில் அது என்னாச்சு இது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து வேற ஒரு விஷயத்த சேஞ்ச் பண்ணி பேசுகிறாங்க. ஆனாலும் ஜீவா விடாப்பிடியா என்ன விஷயம்னு சொல்லுன, நான் உன் தம்பி தானே, மனசு விட்டு பேசுன அப்படின்னு சொல்ல, நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி சண்மதியை நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனாலும் மனசுக்குள்ள சண்மதி என்னை விட்டு பிரிஞ்சிருவாளோன்னு பயமா இருக்கு, அவ மட்டும் என்னை விட்டு பிரிஞ்சுட்டா என்னால் அதை தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கார்த்திக் அழுதுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் சண்மதி மாடியில நின்று கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து சண்மதி போயிடுறாங்க. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காதானே, எல்லாமே நல்லபடியா நடக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாதானே அப்படின்னு ஜீவா வந்து கார்த்திக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து அவங்க ரூமுக்கு போறாங்க. அப்ப சண்மதி, கார்த்திக் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, என்னங்கிறாங்க கார்த்திக். சரி இங்க வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பெட்ல உட்கார சொல்றாங்க. கார்த்திக், நமக்குள்ள நடக்கிற விஷயத்தையெல்லாம் நீ ஜீவா கிட்ட சொல்றத நான் கேட்டேன், நான் ராஜிமா குணமாகணும்னு தான் நான் இங்க இருக்கேன், ஆனா நீ இதைய ஜீவா கிட்ட சொல்ல போய் ஜீவா ஏதாச்சும் அவங்களுக்கு தெரியிற மாதிரி சொல்லிட்டா அப்புறம் ராஜிமா உடம்பு குணமாகிறது கஷ்டமாயிடும். ராஜிமா உடம்பு குணமானதும் நானே இங்கிருந்து போயிடுவேன். நீ தேவையில்லாம உன் மனசுல எதுவும் ஆசையை வளர்த்துட்டு இருக்காத, நம்ம பிரச்சனையை பத்தி வேற ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டும் இருக்காத, அதே மாதிரி அவங்கெல்லாம் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, சரி நான் இனிமேல் யாருக்கிட்டையும் எதையும் பேசலைங்கிறாங்க கார்த்திக். அடுத்த நாள் காலையில ராஜிமா கார்த்திக் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுற சூப்பர்வைசர் ஃபேமிலியோட வராங்க குழந்தைய எடுத்துட்டு. அப்போ அவங்க சண்மதியும் வராங்க. ராஜிமா குழந்தைய வாங்கி கொஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் இங்கிருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கே அமுதா ஆர்த்தி யாருமே இல்லை. யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. பின்னாடியே கார்த்திக் போய் பார்க்குறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அமுதா ஆர்த்தி எங்கேயோ வெளியே போகணும்னு சொன்னாங்க, நான் வேற ஞாபகம் இல்லாமல் அவங்கள சாப்பிட சொல்லிட்டேன் அப்படின்னு ராஜிமா சொல்ல, சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வேணா ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சேச்சா அது நல்லா இருக்காது, நானே இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் கடையிலெல்லாம் ஆர்டர் பண்ணால் நல்லா இருக்காது, நானே ஒரு அரை மணி நேரத்தில் சமைச்சிடுறேன், நீ போய் அவங்கக்கிட்ட பேசிட்டுரு அப்படின்னு கார்த்திக் கிட்ட சொல்ல, சரின்னு கார்த்திக்கும் உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜிமா ரொம்ப ஸ்பீடாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை சண்மதி வந்து நோட்டீஸ் பண்ணுறாங்க. உடனே ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் கூப்பிட, என்னாச்சு சண்மதி பசிக்குதா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண, நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு ராஜிமா சொல்ல, நீங்கள் எதுக்காக சமைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, வேற யாரும் வீட்டில் இல்லையேம்மா, அப்புறம் என்ன பண்ணுறது, நான் வேற அவங்கள சாப்பிட சொல்லிட்டேனே அப்படின்னு ராஜிமா சொல்ல, ஏன் யாரும் இல்லை, அதான் நான் இருக்கேன்ல, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு அந்த அளவுக்கு சமைக்க வராது, ஆனால் நான் மற்ற ஹெல்ப்பெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ராஜிமா குக்கிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா கொண்டு போய் டேபிளில் வச்சு எல்லாருக்கும் பரிமாறாங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல, எல்லாமே என் மருமக கை பக்குவம் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜிமா. அதெல்லாம் இல்லைங்க, எல்லாமே எங்கள் அத்தை தான் சமைச்சாங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, பரவாயில்லையே, எல்லா இடத்துலையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள தான் நல்லா கெமிஸ்ட்ரி இருக்கும், ஆனால் உங்கள் மாமியார் மருமகளோட இந்த அன்பு ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா, மேடம் நாங்கள் இன்னும் குழந்தைக்கு பேர் வைக்கல, நீங்களே ஒரு நல்ல பேராக வைங்க அப்படின்னு சொல்ல, ராஜிமா குழந்தைய கையில் வாங்கி நல்ல அன்பு குணமுடைய ஒரு நல்ல பேரை தான் நான் உனக்கு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.